உணவுல கலந்து கொடுக்கக்கூடிய வசிய மருந்து குளிகைகள். நான் சொன்னேன் இல்லையா, இந்த கோரோஜனம் இதெல்லாம் அது மை. இது வந்து பார்த்திங்கன்னா வசம்பு, அதிமதுரம், வெள்ளருக்கு இந்த மாதிரி பொருள் போட்டு செய்யப்பட்ட ஒரு அற்புதமான வசிய மருந்து. இந்த மருந்து கூட ஒரு ஆணுக்கு கொடுக்கறதா இருந்தா, இந்த மருந்தை வந்து ஒரு ஆணுக்கு ஒரு பெண் கொடுக்குறாங்கன்னா மாதவிடாய் ரத்தம் கலந்து உணவுல கலந்து கொடுக்கணும். இந்த உணவு கொடுத்ததுக்கு அப்புறம் புளிப்பு சுவையுடைய எந்த விதமான உணவும் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தீங்கன்னா இந்த மருந்து வந்து முறிஞ்சிரும். ஏன்னா ஒரு ஜுரத்துக்கு கொடுக்கறது நாட்டு மருந்து எப்படியோ அந்த மருந்து வந்து புளிப்பு கண்டா முறிஞ்சிரும். அதே போல் இந்த வசிய மருந்தும், இந்த வசிய மருந்து சாப்பிட்ட பிறகு நம்ம புளிப்பு சுவையுடைய எந்த பொருள் எடுத்துக்கிட்டாலும் இந்த மருந்து முறிஞ்சிருங்க. ஒரு பெண் வந்து ஆணுக்கு கொடுக்கறதா இருந்தால் மாதவிடாய் ரத்தத்தில் கொடுக்கலாம், இடது கை கட்டவிரல் ரத்தம் கலந்து கொடுக்கலாம், தன்னுடைய உடல் மார்பகத்திலிருந்து எடுத்த அழுக்கு கலந்து கொடுக்கலாம். ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுக்கு கொடுக்கறதா இருந்தால் வலது கை பெருவிரல் ரத்தம் எடுத்து கலந்து கொடுக்கலாம், உடல் அழுக்கில் கலந்து கொடுக்கலாம், விந்துணுல கலந்து கொடுக்கலாம். அப்படி பெண்ணுக்கு அப்படி கொடுக்கக்கூடிய உள்ளுக்கு கொடுக்கக்கூடிய மருந்து வகை இதுதான். இது இந்த மூலிகை.